ஒரு பெரிய ஆறு. அந்த ஆத்தங்கரையோரமாக ஒரு துறவி உட்கார்ந்திருந்தார். அந்த பக்கமாக வந்த ரெண்டு வழிப்போக்கர்கள் துறவிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கலான்னு பக்கத்தில் போனாங்க. அந்த துறவி, நான் ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் கேட்குற விடுகதைக்கு பதில் சொல்லுங்கன்னு ஒரு கதை சொன்னார். அந்த விடுகதை என்னன்னா, ஒரு விவசாயி தன் கூட ஒரு ஆடு, ஒரு நரி, ஒரு புல்கட்டை வச்சுட்டு கரையை கடக்க முயற்சி பண்ணிட்டு இருந்தாரு. இந்த மூணையும் அவர் வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும். ஆற்றுல வெள்ளம் அதிகமாக இருக்கிறதுனால ஒவ்வொன்றா தான் அடுத்த கரைக்கு கொண்டு போக முடியும். அது எப்படி கொண்டு போவாருன்னு சொல்லுங்கன்னு கேட்டார். முதல்ல நரியை கொண்டு போய் அடுத்த கரையில் வச்சுட்டு வருவாருன்னு சொன்னார் ஒரு வழிப்போக்கர். அடுத்த கரையில் நரியை கொண்டு போய் விட்டுட்டு வந்தா இந்த கரையில் ஆடு புல்ல மேய்ஞ்சிருமே, அதுக்கு என்ன பண்றதுன்னு கேட்டாரு துறவி. அப்படின்னா ஆட்டை கொண்டு போய் மறுகரையில வச்சுட்டு வந்து இரண்டாவதா நரியை கொண்டு போலாம்னு சொன்னாரு இன்னொரு வழிப்போக்கர். இரண்டாவதா நீங்க நரிய மறுக்கரையில விட்டா அது ஆட்டை சாப்பிட்டுருமே அப்படின்னு கேட்டார் துறவி. இரண்டு வழிப்போக்கர்களும் ரொம்ப நேரமா கலந்து ஆலோசனை பண்ணாலும் விட கண்டுபிடிக்க முடியல. ரெண்டு பேரும் துறவிக்கிட்டேயே போய், ஐயா எங்களால இதுக்கு பதில் கண்டுபிடிக்க முடியல, நீங்களே சொல்லிடுங்கன்னு கேட்டாங்க. துறவி அதுக்கான விடைய பதிலா சொல்ல ஆரம்பிச்சாரு. முதல்ல அந்த விவசாயி ஆட்டை தூக்கிட்டு போய் அடுத்த கரையில விட்டுடுவாரு. அப்ப இந்த கரையில நரியும் புல்கட்டும் தனியா இருக்கும். ரெண்டாவதா புல்கட்டை தூக்கிட்டு போய் அடுத்த கரையில ஆடு இருந்த இடத்துல வச்சுட்டு திரும்பி வரும்போது ஆட்டை தூக்கிட்டு வந்துருவாரு. தன்னோட தன் கூட தூக்கிட்டு வந்த ஆட்டுக்குட்டிய நரி இருந்த கரையில வச்சுட்டு நரியை தூக்கிட்டு போய் புல்கட்டு இருந்த மறுக்கரையில வச்சிருவாரு. இப்ப திரும்பி வந்து மூணாவது ஆட்டை தூக்கிட்டு மறுகரைக்கு போய் அங்கிருந்த மத்த ரெண்டையும் தூக்கிட்டு வீட்டுக்கு போயிடுவாருன்னு சொல்லி முடிச்சாரு அந்த துறவி. கதைக்கு விட கிடைச்ச சந்தோஷத்தோட துறவி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வழிப்போக்கர்கள் கிளம்புனாங்க.